SHOLINGUR-இல் பணி நிறைவு செய்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGUR தனியார் திருமண மண்டபத்தில் வட்டார கிளையில் 2024-2025 கல்வியாண்டில் சிறப்பாக பணியாற்றி பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வட்டார தலைவர் முருகேசன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் குமார் முன்னிலை வகித்தார். இயக்க செயலறிக்கை வட்டார செயலாளர் மனோகுமார் வாசித்தார். முன்னாள் வட்டார செயலாளர் ரஜினி வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக TNPTF மாநில பொதுச் செயலாளர் மயில், மாநில துணைத் தலைவர் அமர்நாத், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பிரபாகரன், மாவட்ட செயலாளர் சரவணன், துணைத் தலைவர் துளசிராமன் ஆகியோர் கலந்து கொண்டு 2024-2025 கல்வி ஆண்டில் சிறப்பாக பணியாற்றி பணி நிறைவு பெற்ற 13 ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சந்தன மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். ஒழுக்கம், பண்பு, நெறி, தனித்திறமைகளை ஊக்கப்படுத்தி சிறந்த மாணவர்களை உருவாக்கியதோடு நல்ல எதிர்கால சமுதாயத்தை உருவாக்கியதாக கருதி இந்த பணி நிறைவு மன நிறைவாக ஏற்றுக்கொண்டு மீதமுள்ள வாழ்க்கை குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என பாராட்டி வாழ்த்தினார்கள். மேலும் சங்கப் பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என ஆசிரியர்களுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், அவர்களது குடும்பம் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். வட்டார செயற்குழு உறுப்பினர் வழுதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
பேசுவதற்கு முன்னால் நம்ம வட்டார வாரியாக கொடுத்துட்டு அவர் பேசுவார். அதுவும் நடக்கும்.
தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட கிளையிலே இருந்த வட்டார கிளை என்பது மிக தனித்துவம் மிகுந்த கிளை என்பது அவர்கள் இப்போது கொண்டு வருகின்ற பல்வேறு திட்டங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒற்றுமை மிக மிக அவசியமாக இருக்குது. நம்முடைய போராட்டங்கள் வலிமையாக இருந்தாதான் நாம் வந்து.